ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிரகடிக்க ஆசை. இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. யாரெல்லாம் முத்துவும் மீனாவும் அந்த ஃபங்க்ஷனில் அவமானப்படாமல் அசிங்கப்படாமல் வரணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மீனா இங்கே வா, என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில்? இது விஜயா கேட்குறாங்க. என் மனசில் பாத்திரம் கழுவிட்டு பால் காய்ச்சலான் இருக்கேன். என்னடி நக்கலா அப்படிங்கிறாங்க மீனா. அப்படி சொன்ன உடனே, நீங்கள் தானே அத்தை என்ன நினைக்கிறேன்னு சொன்னீங்க, அதனால நான் என்ன நினச்சனோ அதை சொன்னேன். உனக்கு ரொம்ப தாண்டி திமிரு அப்படின்னுட்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னேன். ஆனால் நீ உன் புருஷன் சொல்கிற, நீ வரமாட்டேங்கிற, என்னத்த பண்ணுறது, அவர் இல்லாத இடத்துல நான் வரலாமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி சரி வர்றான்ட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் வாயை மூடிட்டு இருக்கணும். அத்தை வாயை மூடிட்டா அங்கே சாப்பாடு போடுவாங்களே, அப்புறம் எப்படி சாப்பிட்றது, உனக்கு கிண்டலாக போச்சாடி அப்படின்னு செம்மையாக பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும். மீனாவும் சும்மா சொல்லக்கூடாது, பேசுறதுக்கெல்லாம் கவுண்டர் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவன் கையும் வாயும் சும்மா வச்சுக்கிட்டு இருக்க மாட்டான், ஏதாவது பிரச்சனை பண்ணுவான், அதனால தான் நான் வர வேணான்னு சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க விஜயா. உடனே அத்தை அவங்களுக்கு தோன்றதை நியாயம்னு தோன்றதை அவர் செய்கிறாரு, அவரை யாரும் சீண்டாமல் இருந்தால் அவர் ஒன்றும் பண்ண மாட்டார். ஏன் அவன் என்ன நாகப்பாம்பா சீண்டுனோன்னு கொத்திடுவாரோ அப்படிங்கிறாங்க. அவருக்கு நியாயம் பட்டதை செய்கிறாருன்னு சொன்ன உடனே, அப்போ உன் தம்பி அடித்தானே அது நியாயம்னு பட்டுதான் அடித்தானா அப்படிங்கிறாங்க பாருங்க விஜயா. அப்படியே மூஞ்சி வாடி போயிருது பிள்ளைக்கு, மீனா பிள்ளைக்கு. அதுக்கப்புறம் சரி சரி வாயை மூடிட்டு இருந்தா சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரோஹிணி வந்து அவங்க அம்மாட்ட பணம் கேட்குறாங்க. வித்யா தான் இங்கே அவங்க ஃப்ரெண்டு தான் கேட்க சொல்கிறாங்க. சரிடி நான் பணத்தை கொண்டு நாளைக்கு வர்றேன், தாலி பிரிச்சிருக்க கோர்க்கிற ஃபங்க்ஷனுக்காவது உன்னை நான் பார்க்க வர்றேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ அம்மா வேணாம்மா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி வீட்டுக்கு பணத்தை கொண்டாந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பார்லருக்கே வந்துடுறாங்க. பார்லருக்கு வந்தோன்னே ஆடி போகிறாங்க ரோஹிணி. ஏம்மா இங்கே வந்தீங்க, பிரச்சனை ஆயிருமா? இல்லடி கல்யாணி உன்னை நான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்டி அப்படின்ட்டு பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க. கட்டு கட்டாக பணம் இருக்குது, ஏதும்மா இவ்வளோ பணம் அப்படின்னு ரோஹிணி கேட்குறாங்க. உன்னோட மொத கல்யாணத்தில் தாலி போட்டாங்கல்ல, அந்த தாலி வேஸ்ட்டாக இருந்துச்சு, நான் அதை பத்திரமா வச்சுருந்தேன்டி, உன் கல்யாணம் தான் நிலைக்கல அப்படின்னுட்டு. ஆனால் அந்த தாலியாவது இருக்கட்டும்னு பார்த்தேன், இப்போ உனக்கு யூஸ் ஆகுமேன்னு வித்துட்டேன்டி அப்படிங்கிறாங்க. அப்படியே ரோஹிணி முகம் வாடிடுது. அப்புறம் அதுக்கப்புறமா என்னம்மா பண்ணுறது, எதை மறக்கணும்னு நினைக்கிறேனோ அதை என்னம்மா ஞாபகப்படுத்துகிற, பரவாயில்லடி உன் கல்யாணத்துக்காண்டி எதுக்கும் உனக்கு உதவட்டுமே, பணம் தானே விடு அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து சரிடி இப்போ என்ன அந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக எங்கே மண்டபமா வீடா அப்படின்னு கேட்குறாங்க ரோஹிணி அம்மா. இல்லை ஸ்ருதி அப்பா அம்மா தான் ஒரு ஹால் புக் பண்ணியிருக்காங்க, அவங்க பொண்ணுக்கும் பண்ணுறாங்க, அதோடு சேர்த்து என்னையும் பண்ணுறாங்க, எனக்கும் தாலி அப்படி பிரித்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. அட ஆமாம்ல, அவன் யாருக்கும் சொல்லாமல் தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு ரோஹிணி அம்மா கேட்குறாங்க. அதுக்கு ஆமாம்மா இந்த வீட்டில் என் கல்யாணம் மட்டும்தான் நல்லபடியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடந்துச்சு அப்படின்னு ரோஹிணி சொன்ன உடனே அவங்க அம்மா ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. என்னம்மா நான் பொய் சொல்லித்தான் கல்யாணம் பண்ணேன்னு சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி அப்படிங்குது அந்த அம்மா. இவங்க கல்யாணம் மட்டும் என்ன கொலை நடுக்கத்துலான்னு உட்காந்துருந்துச்சு மணமேடையில். முத்து மட்டும் அவனை பிய்யவை அடிக்கலைன்னா வந்து கல்யாணம் பண்ணியிருப்பேன், கல்யாணம் நின்றுருக்கும். அது தெரியாமல் இந்த யோகேஷ் காமணி பயங்கரமாக பேசுது. இந்த மாதிரி பேசுகிற நேரத்தில் தாங்க ரோஹிணி மேலே பலார்னு சப்புன்னு அடிக்கணும், மாட்டு போடணும்னு தோணுது நமக்கெல்லாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிறது கரெக்டு? நான் கமெண்ட்டில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து மீனா அவங்க அம்மா அப்பாவோட பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, நடந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. இங்கே சத்யா இருந்துட்டு, ஆமாம் உன் புருஷன் கையை காலை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டான், அதனால தான் உன் அத்தை கரெக்டாக சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. டேய் நீ சும்மா இருக்க மாட்டியாடா சிட்டி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா ஏன்டா அவன்கிட்ட வேலைக்கு போகிற சிட்டிங்கிறாங்க. சத்யாட்ட கேட்குறாங்க மீனா இருந்துட்டு, ஏன்டா இப்படி நீ அவன்கிட்ட வேலைக்கு போகிற அப்படி இப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா சிட்டி ஞாபகம் வந்துருச்சு வாய் தவறி. அதுக்கப்புறம் சத்யா இருந்துட்டு, அக்கா இந்த காலத்தில் பணம் தான் நிர்ணயிக்குது, நமக்கு வந்து சொல்ல வேணான்னு சொன்னாலும் நம்ம இதே பணக்காரில் இருந்தோம்னு அவங்க வந்து வெத்தலை வாக்கு வச்சு கூப்பிட்டுருப்பாங்க, நம்ம ஏழைங்கிறனால தான் மதிக்கலக்கா, நீ சொன்னாலும் அவங்க வந்து கூப்பிட மாட்டாங்க, நான் கூடிய சீக்கிரமே பணத்தை நான் சம்பாதிப்பேன்க்கா. டேய் வேலையை பர்றா விடுறா, அம்மா மீனா அவனை விடுமா, அவன் கிடக்கட்டும், அதுக்கப்புறம் நீ சொல்லுமா அப்படின்னு மகள்கிட்ட கேட்குறாங்க மீனா அம்மா. அதாம்மா ஃபங்க்ஷனுக்கு போய் நல்லபடியாக இருந்துட்டு வரணும், அவர் ஏதாவது பண்ணிடுவாருன்னு பயமாக இருக்குது, அவரை யாராவது சீண்டிடுறாங்கம்மா, மற்றபடி அவர் நல்லவருமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க மீனா. அதுக்கப்புறம் முத்துக்கிட்ட மீனா சொல்கிறாங்க, நான் நீங்கள் வந்து ஃபங்க்ஷனில் எதுவுமே வாயை திறக்கக்கூடாது, பேசாமல் இருங்க ப்ளீஸ் எனக்காக அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு உனக்காக இருக்கிறேன், என்ன எது சொன்னாலும் நான் பேசாமல் இருப்பேன், ஆனால் அப்பாவை ஏதாவது சொன்னாங்கன்னா என்னால் பொறுத்துட்டு சும்மா இருக்க முடியாது மீனா அப்படிங்கிறாரு. சரிங்க நீங்கள் அமைதியாக இருங்க, நம்ம பேசாமல் போனோமா வந்தோமான்னு இருக்கலாம், நம்ம ஒன்றும் அவங்களுக்காக போகல, அப்பாவுக்காகவும் ஸ்ருதி ரவிக்காகவும் போகிறோம், விடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் முடிச்சிருக்காங்க. நாளைன்னு போடுறாங்க. நாளைன்னு பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் மேடையில் மேலே ஏறி போகிறாங்க. ஹால் வாசலில் அங்கே மேலே மேலே நின்றுட்டு இருக்காங்க ஸ்ருதி அம்மா அப்பா. இவர் பட்டார்னு கையை விரித்து அப்படியே வணக்கம்னு சொல்கிறாங்க, அடிக்க போகிறது மாதிரியே. அப்படியே ஸ்ருதி அப்பா அம்மா ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. அடுத்து வந்து போய் உட்காந்துடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை உட்காந்துருக்காங்க. அவங்க பக்கத்தில் வேணுக்குனே ஆளை அனுப்பி கால் மேலே கால் போட்டு அப்படியே ஷூ காலோட அண்ணாமலையை உதைக்கிற மாதிரியே காமிக்கிறாங்க. அவரும் அண்ணாமலையும் பாவம் காலை ஒதுக்கி ஒதுக்கிட்டு போகிறாங்க. ஆனால் சும்மா இருக்காமல் சீண்டி பார்த்துட்டே இருக்காரா. அதை பார்க்குறாங்க முத்து. எட்டி எட்டி பார்க்குறாரு முத்து. மீனா அவரை மறைக்கிறாங்க. கண்டிப்பாக கலகம் பண்ண போகிறாங்களா இல்லை முத்து அமைதியாக பல்ல கடிச்சிட்டு போக போகிறாங்களா அப்படிங்கிறத வரும் வாரங்களில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.